நீதிக்கதை புத்தியை தீட்டு. ஒரு காட்டிற்கு இரண்டு மரம் வெட்டிகள் சென்றார்கள். மாலை சந்தித்த போது ஒருவரிடம் மட்டுமே அதிக விறகும் மேலும் அவர் களைப்படையாமலும் இருந்தார். அவரை பார்த்த மற்றவருக்கோ மிகவும் ஆச்சரியம். நம்மை போலதானே இவரும், இவர் மட்டும் எப்படி களைப்படையாமல் இருக்கிறார் என்று யோசித்துவிட்டு அவரிடமே, இவ்வளவு விறகுகள் வெட்ட வேண்டுமென்றால் சிறிது கூட ஓய்வெடுக்காமல் வெட்ட வேண்டுமே, அவ்வாறுதான் ஓய்வெடுக்காமல் விறகுகளை வெட்டினாயா என்று கேட்டார். மேலும் அவரிடம், அப்படி ஓய்வெடுக்காமல் வெட்டியிருந்தால் மிகவும் களைப்படைந்திருப்பீர்களே, எப்படி களைப்பில்லாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு மற்றொருவர், அவ்வாறு இல்லை ஐயா, நான் சிறிது நேரம் ஓய்வெடுத்துக்கொண்டு பிறகு வேகமாக வேலைகளை செய்வேன் என்றார். அடுத்த நாள் முதலாம் அவரும் சிறிது நேரம் ஓய்வெடுத்துக்கொண்டு ஓய்வெடுத்துக்கொண்டு வேகமாக வேலைகளை செய்து பார்த்தார். ஆனாலும் அவரைப் போல அதிகமான விறகுகளை வெட்ட இயலவில்லை. அதற்கு மறுநாள் அவர் விறகு வெட்டுவதை ஒளிந்திருந்து பார்த்தார். அப்படி அவர் ஒளிந்திருந்து பார்த்ததில் இரண்டாம் அவர் விறகு வெட்டிவிட்டு சற்று ஓய்வெடுக்கும் நேரத்தில் தனது கோடாரியை தீட்டிக் கொண்டிருந்தார். அதனாலேயே அவரால் அதிவேகமாக விறகுகளை வெட்ட முடிந்தது. அவர் அதிக விறகுகளை வெட்டியும் எப்படி களைப்படையாமல் இருக்கிறார் என்ற ரகசியத்தை முதலாம் அவர் உணர்ந்தார்.